அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து இந்த வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் அப்படின்னு வந்து சமீப காலமாகவே வந்து ஏதோ வெஜ் நான்வெஜ் சாப்பிட்றவங்களாம் ஏதோ கொலை குத்தம் பண்ணுற மாதிரியும், வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க மட்டும் ஏதோ உத்தம வல்லவர்கள் மாதிரியும் வந்து இங்கே வந்து ஒரு விதமான பொய் பிரச்சாரத்தை வந்து நிறையா பேர் வந்து இப்பொழுது மட்டும் இல்லை, அப்பையிலேருந்தே வந்து இது வந்து தொடர்ச்சியாக வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது ஏன் அப்படி பண்ணுறாங்க? இப்போது உனக்கு ஒன்று ஒரு உணவு பிடிக்கல, சாப்பிட தோணலைன்னா நீ சாப்பிடாம இருக்கலாம். அது நீ வந்து இப்படி இதை சாப்பிட்ற, நீ இதே போன்ற ஆயிடுவ, நீ மாட்டை தின்னா மாடு போல் ஆயிடுவ, ஆட்டை தின்னா ஆடு போல் ஆயிடுவ, கோழியை தின்னா கோழி போல் ஆயிடுவ, அதோட தன்மைகள்லாம் வந்துருமா. நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் வந்து ஒரு நடிகர் வந்து ஒருவர் வந்து சொல்லியிருக்காரு. அதை முதல்ல பார்த்துட்டு வரலாம் வாங்க.
நான்வெஜ் உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சாப்பிட்றீங்களோ, அந்த என்ன மிருகத்தை நம்ம சாப்பிட்றோமோ, இல்லை கோழியோ ஆடோ மாடோ இல்லை எது நம்ம சாப்பிட்றோமோ, அந்த ஆஹ், உயிரினங்களுடைய பிஹேவியர் நமக்குள்ள வரும், அதோடைய தன்மை நமக்குள்ள வரும். அதை நீங்கள் மறுக்க முடியாது.
இவர் சொன்னதோட கருத்தை பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு உயிரினத்தை நம்ம சாப்பிட்டாலுமே அதோட தன்மையெல்லாம் நமக்கு வந்துருமா. ஏன் அப்படியா இருக்காங்க அப்படின்னு பார்த்தா வந்து மக்களில் மிகப்பெரிய ஒரு கொடியவனாக மாலருக்கு தெரிந்த ஒரு ஹிட்லர் என்ற மனிதர் வந்து வெஜிடேரியனே மட்டுமே சாப்பிட்டுட்டு தான் இருந்தார். அவர் வெஜிடேரியன் சாப்பிட்டதால தான் வந்து அந்த மாதிரி ஆச்சுன்னு நாங்கள் சொன்னால் ஏற்றுக்க முடியுமா? நோபல் பரிசில் பெற்றிருக்கிறவர்களில் தொண்ணூறு பர்சன்டேஜுக்கு மேலே வந்து நான் வெஜிடேரியன் தான் இங்கே வந்து புதிய புதிய கண்டுபிடிப்புகளை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் எந்த தன்மை வந்ததால் அந்த நோபல் பரிசு பெற்றிருக்காங்க. இது போன்ற ஒரு கீழ்த்தரமான பேச்சை வந்து யாருக்கிட்ட வந்து நீ சொல்லிக்கிட்டு எத்தனை நாளாக வந்து இதே போன்ற வந்து ஏதாவது வெஜிடே நான்வெஜ் சாப்பிட்டா ஏதோ கெட்டவன், முட்டாள், அறிவில்லாதவன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறியே, நீ வந்து வெறும் வெஜிடேரியன் சாப்பிட்டதால உன்னை எப்படி நல்லவன் நான் நம்ப முடியும்? முதல்ல வெஜிடேரியன் சாப்பிட்டா கெட்ட நல்லவன், இங்கே நான் வெஜிடேரியன் சாப்பிட்டா கெட்டவன்னு எப்படி நீ டிக்ளேர் பண்ணுற? உனா உன்னுடைய சாப்பாடை வந்து நீ இதை திங்கக்கூடாதா, இதை தின்னு இதுதான் திங்கணும்னு சொன்னால் நீ ஒத்துப்பியா? இது என்னுடைய சாப்பாடை என்ன சாப்பிடணும் நான் தான்டா தீர்மானிக்கணும். நீ ஏன்டா எனக்கு வந்து இது சாப்பிடணும் இது சாப்பிடக்கூடாது நீ ஏன்டா சொல்கிற? இது போன்ற சொல்லுறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நம்ம வந்து அவங்கள்ட்ட தான் ரொம்ப ப ஜாக்கிரதையாக இருக்கும். இங்கே பொது வெளியில் வந்து இப்படி சொல்லிட்டு போயிடுவானுங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா கொலையாக கொள்வானு உணவு இருக்கிற இடம்லாம் டார்ச்சராக இருக்கும். வெறும் வந்து நம்ம சாப்பிட்ற உணவுகள் மட்டும்தான் இவர்கள் உயிர்களில் வந்துக்கிட்டே இருக்கும் எப்பயுமே.